அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. மேலூர் காஞ்சிவனம் குழு கொஞ்சம் விரைந்து வாங்க.
அரிட்டாப்பட்டி மாடு கயிறுவாங்களா? ஓகே, மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. அப்ப மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. டீம் அப்பயே சொல்லிட்டாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி பத்திரகாளி அம்மன் துணையோடு
கொட்டகுடி கற்குடை அய்யனார் கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் பத்து பேர் விளையாடுறாங்கப்பா.
கை தட்டுங்கள்.
அப்ப பத்து பேர் இருக்கு, உள்ள ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்துருக்கப்பா.
சரி, பதட்டப்படக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி பத்திரகாளி அம்மன் துணையோடு கொட்டகுடி கற்குடை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தமராக்கி நாடு புளியரை ஐயனார் துணையோடு ரித்திக்கு தேவரவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இஸ்லானி கருப்பு அவர்களது சார்பாகவும் திருவாதவூர் யோகேஷ் அவர்களது சார்பாகவும் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி வடமாடு ஜாம்பவான் யோகேஷ் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி மாவீரன் ஜி எம் சிவா, மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் சிவா அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
நம்பர் மூணு கண்ணு கையில மண்ணு வச்சு வால் பிடிச்சிடக்கூடாது. மண்ணை தேய்ச்சிக்கிடுங்க, மண்ணோட போக வேணாம் வாளுக்கு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு கொட்டகுடி கற்குடை அய்யனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காவல் நிலையத்தினுடைய அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு,
மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சேஃபா இறங்குங்க, சேஃபா இறங்குங்க.